மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? விஸ்வநாதன் ராமமூர்த்தி, Vaali, டிஎம்எஸ். இது ஒரு பொன்னான காலம். ஆக்சுவலா இது வந்து உங்க அப்பா காலம் கூட இல்லை, உங்க தாத்தாக்களுடைய காலம்.
தென்றல் வர வெறுத்திடுமா?
மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா?
மாலை நிலா ஏழை என்றால் வெளி
இங்க சுச்சுவேஷன் படி எம்ஜிஆருக்காகவும் எழுதணும், மீனவனுக்காகவும் எழுதணும், அதே மாதிரி ஒரு ஏழையுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து எழுதணும்.
வெளிச்சம் தர மறுத்திடுமா?
நூறு விழுக்காடு அது உண்மை. தானுங்கிற தருக்கு செருக்கு இல்லாதவர் எம்ஜிஆர்.
உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று என்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை அப்படின்றப்ப முடிஞ்சு நீயும் நானும் சமம் அப்படின்றத எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு பாருங்க.
உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு
This song has no replacement, so special for so many hearts.
ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
அடுத்து எம்ஜிஆர் அவர்களுக்கு மிகவும் பிடித்த வரிகள்,
படைத்தவன் மேல் பழியும் இல்லை,
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
பல மேடைகள்ல பல அரசியல் பிரச்சாரங்கள்ல இந்த வரிகளை அவர் பாடியிருக்காரு.
கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார்,
கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டால் உழைத்தவர்கள் தெருவில் நின்றார் அப்படின்றப்ப அந்த வரியை வந்து பாடியே நிறைய இடங்கள்ல வந்து
மிகப்பெரிய நல்ல காரியத்தை சென்னையிலே நிகழ்த்தி காட்டினார்கள்.
எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஸ்பீச் ஆரம்பிச்சிருக்காரு.
உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர்
Vaali சார்னா எப்பவுமே அந்த பாட்டுக்குள்ள ஒரு ஹோப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த பாட்டுக்குள்ள பலர் வாட வாட சிலர் வாழ வாழ
பலர் வாட வாட சிலர் வாழ வாழ
வாழா அடுத்து என்ன நடக்க போகுது நாம பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும்.
வாழ ஒரு போதும் தெய்வம் பொறுத்ததில்லை.
பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் nagesh சார் வந்து நேரா வாலிக்கிட்ட போயிட்டு, டேய் இதை நீ தான் எழுதினியாடா, உன் கையால தான் இந்த வரியெல்லாம் வந்துச்சா, நீ ஒரு தத்தி, உனக்கு எதுவுமே வராது அப்படின்லடா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ இப்படியெல்லாம் எழுதுவோம்லாம் நான் நினைச்சு பார்க்கலையே, பொழைச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு nagesh சொல்லுவாரு.
எனக்கு பர்சனலா அவரை பத்தி தெரியும். எதுக்குமே பேச மாட்டார் சார். நீங்க ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உங்களை சாவடிச்சிருவோம். நீங்க எதிர்பார்க்காம இருக்கும்போது <laughs> சிரிச்சிடும்.
எப்படியுமே நம்ம கேங்ல இப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க, நம்மளை வந்து தத்தியா நினைப்பாங்க. ஆனா நமக்கு ஒரு விஷயம் டேலண்ட்டை காட்டுற மாதிரி ஒரு இடம் கிடச்சிச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளை ஷோகேஸ் பண்ணிட்டா பரவாயில்லையே இவங்களுக்குள்ள என்னமோ டேலண்ட் இருந்துருக்குது பாருங்களேன், என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி உங்க கேங்ல இருக்கிற nagesh யாரு, Vaali யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒரு ரூபா போடுறேன், சில்லறை எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பத்து பைசா போட்டு அந்த சத்தம் தான் வரும். அதுல இருந்து நாலு நாள் நீ எடுத்துக்க, அப்ப நம்ம ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டோம். இது மாதிரி விஷமங்கள்லாம் வாலிக்கிட்டு இருக்கிற மாதிரி வேற யாருகிட்டயுமே இருக்க முடியாது சார்.